புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லாயிருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை நான் கெடுத்துட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் இவங்களே பேசிட்டாங்க. இருந்தாலும் அந்த மேடையில் போய் நிற்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எதையும் இப்போ பேசிட மாட்டேன், சீமான் நினைக்கிற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன். ஏன்னா அது ஒரு போலி பிம்பம், அதற்கு குண்டூசி போதும். தேவைப்படுகிற நேரத்தில் வெடிகுண்டோ பீரங்கியோ கட்டாயமாக பயன்படுத்துவேன். தேர்தலில் எந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு பெறுவதற்கு நானும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தேர்தலிலே நின்று மூன்றாவது வாக்கை வாங்கி அந்த வாக்கு என் மூலமாக கட்சி அங்கீகரிக்கப்பட்டதோ அதே வாக்கை நான் நான்கு சதவீதத்துக்கு கீழாக குறைத்து அங்கீகாரத்தை இழக்க வைத்து சீமானை அமர வைக்கிற வரை நான் நிற்கப் போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டுத்தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். ஏதோ இவங்கள பேசுவானுவேன், சீமான் தான் வளர்ந்தாரு, நாம் தமிழர் கட்சியில் தான் ஜெகதீசா வளர்ந்தாருன்னு. நாம் தமிழர் கட்சியை வளர்த்ததும் சீமானை செதுக்கியவர்கள் உருவாக்கியவர்கள் நானும் ஒருவன் என்ற திமிரோடு இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பாவத்தை போக்குவதற்குத்தான் இந்த மேடையிலும் நின்று கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு பல பேர் தூக்கத்தை நான் கெடுத்துட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் இவங்களே பேசிட்டாங்க. இருந்தாலும் அந்த மேடையில் போய் நிற்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எதையும் இப்போ பேசிட மாட்டேன், சீமான் நினைக்கிற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன். ஏன்னா அது ஒரு போலி பிம்பம், அதற்கு குண்டூசி போதும். தேவைப்படுகிற நேரத்தில் வெடிகுண்டோ பீரங்கியோ கட்டாயமாக பயன்படுத்துவேன், கட்டாயமாக. ஏன்னா இப்பவே நான் பேசிட்டேன்னா ஓ இதுதானான்னு போய் தூங்கிடுவான். தேர்தலில் எந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு பெறுவதற்கு நானும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தேர்தலிலே நின்று மூன்றாவது வாக்கை வாங்கி அந்த வாக்கு என் மூலமாக கட்சி அங்கீகரிக்கப்பட்டதோ அதே வாக்கை நான் நான்கு சதவீதத்துக்கு கீழாக குறைத்து அங்கீகாரத்தை இழக்க வைத்து சீமானை அமர வைக்கிற வரை நான் நிற்கப் போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டுத்தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். எத்தனையோ பேர் நாம் தமிழிலிருந்து வெளியேறினார்கள். சொன்ன காரணம் என்ன மதிக்கவில்லை, அங்கீகாரம் கொடுக்கவில்லை, அதை கொடுக்கவில்லை. நான் சொல்லிவிட்டு வந்தது, பெரியாரை என்று சீமான் ஒழிப்பேன் என்று சொன்னாரோ அன்றுதான் நான் வெளியே வந்தேன். அதுவும் பிரமாண பிர பிராமண கடப்பாறையை தூக்கிய பிறகு நாம் விடுவதாக இல்லை.
தமிழ் தேசிய கடப்பாறையை நாகூரிடம் விட்டு விட்டார். அதை நாம் மீட்டெடுத்து விட்டோம். அதாவது சீமானுடைய வாழ்க்கை என்பதே பிரபாகரனை சந்திப்பதற்கு முன், சந்திப்பதற்கு பின், இப்பொழுது பிராமண கடப்பாரை அவர் எடுப்பதற்கு முன், எடுத்ததற்கு பின் என்றாக பிரித்து விட்டார். ஏதோ இவ்வளோ பேசுவானுவ, சீமான் தான் வளர்ந்தாரு, நாம் தமிழர் கட்சியில் தான் ஜெகதீசா வளர்ந்தாருன்னு. நாம் தமிழர் கட்சியை வளர்த்ததும் சீமானை செதுக்கியவர்கள், உருவாக்கியவர்கள் நானும் ஒருவன் என்ற திமிரோடு இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பாவத்தை போக்குவதற்குத்தான் இந்த மேடையிலும் நின்று கொண்டிருக்கிறேன்.